வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது சொல்வதெல்லாம் பொய், மேல வைக்காத கை. இப்ப நம்ம நாட்டுல நம்மள சுத்தி எத்தனையோ மக்கள்கிட்ட எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும். அத ஃப்ரீயா விட்டா தானா சரியாயிடும். ஆனா அதை நாங்க விட மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை இங்க கூட்டி வந்து அவங்க மனச மாத்தி நடுத்தெருவுக்கு கூட்டி போய் அதை 4 லட்சம் பேருக்கு போட்டு காட்டி அவங்க மானத்தை வாங்கி அவங்க மண்டைய உடைச்சு அக்கு வேற ஆணி வேற மாத்தி அவங்கள நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு அனுப்ப போறோம். இதுதான் சொல்வதெல்லாம் பொய், மேல வைக்காத கை. இப்ப நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். எம்மா வாங்கம்மா. உன் பேர் என்னம்மா?
ஒத்தரோசம் மேடம்.
என்னம்மா பேரே சரியில்லையம்மா. என்னம்மா? எம்மா உன் பேர் என்னம்மா?
எனக்கு பேரே வைக்கல மேடம்.
ஏம்மா பேர் வைக்கல?
நான் பிறந்ததுலேருந்து சோறே வைக்கல மேடம். அப்புறம் எப்படி மேடம் பேரே வைக்க முடியும்?
அட பாவிங்களா, என்னம்மா இப்படி பண்றீங்கம்மா? ஏம்மா ஏம்மா அவளுக்கு பிறந்ததுல இருந்து நீங்க சோறு வைக்கல?
அவ பிறந்ததுலேருந்து நான் சோறே வைக்கல மேடம். அப்புறம் எப்படி மேடம் பேர் வைக்கிறது?
என்னம்மா இப்படி பண்றீங்க? நான் கேட்கறதுக்கு நல்லா பதில் சொல்லுமா. எம்மா இங்க பாருங்கம்மா, நீங்க அந்த பொண்ணோட அம்மா தானே?
ஆமா, நல்லா இருக்கான்.
எம்மா நீங்க இந்த அம்மாவோட பொண்ணு தானே?
ஆமாம் சார்.
சரி எம்மா பொண்ணே நீ சொல்லுமா, என்னம்மா ஏம்மா அவளுக்கு பேர் வைக்கல?
மேடம் நான் சொல்லியிருக்கேன்ல, நான் பிறந்ததுலேருந்து சோறு வைக்கல, அப்புறம் எப்படி மேடம் பேர் வைக்கிறது?
என்ன இப்படி பண்றீங்க? நான் வந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், பேர் வைக்கல சோறு வைக்கல. என்ன இது நிகழ்ச்சியா? என்ன இது? நான் போலீஸை கூப்பிடுவேன். ஓவர் அட்டகாசம் பண்ணீங்க, நான் போலீஸை கூப்பிடுவேன். என்ன இப்படி பண்றீங்க? உட்காருங்க. என்ன இது நிகழ்ச்சியா? என்னது? உட்காருங்க, போலீஸை கூப்பிடுவேன். என்ன நீங்க? என்ன நிகழ்ச்சியா? என்ன இப்படி பண்றீங்க? சரி எம்மா உன் புருஷனை கூப்பிடுமா நீ.
நான் கூப்பிட்டாலாம் வரமாட்டேன் மேடம்.
அப்புறம் என்ன கூப்பிட சொல்றியாமா நீ?
இல்லை மேடம், எங்க அம்மா கூப்பிட்டாதான் மேடம் வருவார்.
என்னம்மா இப்படி பண்றீங்க? மாமியாரை எப்படிமா கூப்பிட சொல்றது?
அதான் தெரியல மேடம், அவ கூப்பிட்டாதான் வருவாங்க.
ஐயோ சரிம்மா. எம்மா ஒத்த ரோசா நீ கூப்பிடுமா.
அடே வாடா இங்க.
சரிப்பா.
வணக்கம் மேடம்.
வணக்கம்ப்பா. என்னம்மா? ஏப்பா உங்களோட பொண்டாட்டி நீங்க தண்ணி அடிக்கிறீங்கன்னு சொல்றாங்க, என்னப்பா?
ஆமாம் மேடம், காலைல, மதியானம், சாயந்தரம் 3 வேளையும் தண்ணி அடிக்கிறேன்.
ஏன் முன்னாடியே என்ன தெனாவெட்டா பேசுறீங்க? என்னப்பா? எப்பா உன் பேர் என்னப்பா?
நல்லா தம்பி.
உன் தம்பி நல்லவனா கெட்டவனாங்கிறது முக்கியம் இல்ல.
மேடம், என் பேர் தான் நல்ல தம்பி.
என்னப்பா நீங்க எப்படி பண்றீங்க? எப்பா உன் பேர் என்னப்பா?
அயோக்கியா.
என்னம்மா நீங்க எப்பா என்னத்த நான் சொல்றது, என்ன இப்படி பண்றீங்க? சரி எம்மா, என்னம்மா உனக்கு பிரச்சனை சொல்லுப்பா. எப்பா நீ என்னப்பா இவ்வளவு பண்ற, என்னம்மா உனக்கு பிரச்சனை சொல்லுப்பா.
ஒரு நல்ல நாள் அன்னைக்கு சினிமாவுக்கு கூட்டு போறேன் மேடம்.
அட பாவி,
துணி துவைக்க சொல்றேன் மேடம்.
அட கொலகார பாவி,
வீட்டை பெருக்க சொல்றேன் மேடம்.
ஐயோயோ,
அது கூட தேவையில்ல மேடம்.
ஐயோ, அது தெரியாது.
துணி துவைக்கும் போது சோப்பு போட சொல்றேன் மேடம்.
அட அயோக்கிய பாவி, அவ துணி துவைக்கும் போது உனக்கு எப்படிடா சோப்பு போடுவா?
மேடம், துணி துவைக்கும் போது துணிக்கு சோப்பு போட சொன்னேன்.
என்னம்மா இப்படி பண்றீங்க? துணிக்கு சோப்பு போடாட்டி எப்படிமா?
மேடம்.
ஏம்மா ஒத்தரோசா, நீ புள்ளைய நல்லா வளர்த்து வச்சிருக்கம்மா.
ஆமா.
என்னம்மா இப்படி பண்றீங்க? அவ எனக்கு சூப்பரா மரியாதை கொடுத்துட்டான். நீ ரொம்ப நல்லா புள்ளைய வளர்த்துருக்க.
என்ன மாமா மேடம்?
மொழிய பிடிச்சு கடிச்சு வச்சு. சரிப்பா. ஏம்மா அயோக்கியனும் ஒத்தரசாவும் கொஞ்சம் வெளியேறு, நான் இவங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். வெளியேறு.
அப்ப இந்த நல்ல தம்பி போயிரு.
நல்ல தம்பி, பக்கத்துல வந்து உட்காருப்பா. உன் பொண்டாட்டி பக்கத்துல போய் உட்காருப்பா. என்னப்பா இப்படி பண்றீங்க? நான் போலீஸ கூப்பிடுவேன்ப்பா.
அப்படி சொல்லுங்க.
உன் பொண்டாட்டி பக்கத்துல போய் உட்காருப்பா. என்னம்மா இப்படி பண்றீங்க? சரிப்பா, என்னம்மா நீ சொல்ற? நீ என்ன சொல்ற?
நான் என் கூட வாழல மேடம்.
ஏம்மா வாழல?
இவன்
என்னம்மா இப்படி பண்றீங்க?
ஏன்னா இவன் என்ன சும்மா இவன் சும்மா இருக்க சொல்ல மேடம்.
இப்படி இப்படி சொல்லுவான். இப்படி கொஞ்சம் மூஞ்சி வந்து மூஞ்சி எதுக்கு?
டெய்லி ஒரு வேலை சொல்லிக்கிட்டு போக சொல்றான்.
ஏம்மா உனக்கு என்னம்மா கஷ்டம்? அடிமா, உனக்கு கஷ்டம் இருந்தா ரெண்டு அடி அடிமா.
இது
ஏமா ஏமா விடுமா விடுமா. ஏமா விடுனா விட்டுற கூடாது, ரெண்டு அப்பு விடணும். நீ வந்து என்ன என்னம்மா இப்படி பண்றீங்க? போலீஸ் கூப்பிடுறீங்க. அவன் ஒண்ணு அடிச்சா நீ என்ன அடிக்கிற? நீ நான் போலீஸ கூப்பிடுவேன். என்னம்மா இப்படி பண்றீங்க?
நீ உக்காரு.
ஏம்மா ஏய் உக்காரு. போலீஸ கூப்பிடுகிறியா நீ? உக்காரு.
இல்ல, மேடத்தை செவரோட
என்ன இப்படி பண்றீங்க? இது நிகழ்ச்சியா என்ன இது? நான் என்ன சொல்லி கொடுத்தா நீங்க என்ன பண்றீங்க?
மெதுவா பேசு.
இந்த மாதிரி ஆட்களை இப்படி இந்த ஆட்களை நம்ம மீண்டும் மீண்டும் இதே தப்பு செஞ்சா நாங்க என்னம்மா பண்றது? மீண்டும் மீண்டும் எல்லாரும் இதே தப்பு செய்றீங்க. நான் என்ன சொல்லி கொடுத்தேன், நீங்க என்ன பண்றீங்க?
ஐயோ, மேடத்தை செவரோட.
சரி சரி, இப்ப நீங்க என்ன உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்க, ரெண்டு பேரும் பேசுங்க.
நான் கூட பேசல மேடம்.
நாய் கூட பேசாது விடு.
பேசுமா,
சொல்லுங்கள விடு, நாய் கூட விடு, நாய்.
சொல்லுப்பா, சொல்லு.
இவ கூட நாய் கூட பேசாது மேடம்.
நாய் பேசாதம்மா, நீ பேசுமா.
நான் பேச முடியாது மேடம்.
பேசு பாப்பா. என்னப்பா இப்படி பண்றீங்க? உங்களை நாங்க சேர்த்து வைக்க தான் இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டோம். நீங்க இப்படி பண்ணா, நீங்க எங்களுக்கு ஒருங்கிணைச்ச பண்ணாதானே நாங்க இந்த நிகழ்ச்சி நடத்த முடியும். பேசுங்கம்மா, பேசுங்கம்மா, பேசுங்கம்மா.
வாழ மாட்டேன்.
என்னம்மா இப்படி பண்றீங்க? பேசுங்க அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீ உட்காருங்க,
பேசுங்கம்மா, போலீஸ கூப்பிடுவேன்.
நீ உட்காருங்க.
பேசுங்க, ஒரு நல்ல முடிவு எடுங்க. பேசுங்கம்மா,
சிலிண்டரிலே வரட்டு. சொல்லுங்கள, வாழ மாட்டேன் மேடம்னு சத்தி.
பேசுங்கம்மா. ரெண்டு பேரும் பேசி ஒரு நல்ல முடிவு எடுங்க. என்ன இப்படி பண்றீங்க? முடிவு என்ன அப்படி பண்றீங்க? பேசுங்கம்மா.
நான் முடி எடுத்துட்டேன் மேடம்.
என்னம்மா முடிவு எடுத்துறீங்க?
நான் இவ கூட வாழல மேடம்.
என்னம்மா இப்படி பண்றீங்க? சரிம்மா, நீங்க போங்கம்மா.
பெத்த அப்பா அம்மா அப்பா கூப்பிடுவாங்க.
அம்மா அப்பா கூப்பிடுங்கம்மா. அம்மா வாங்கம்மா. இது எல்லாமே பண்ண முடியாது. ஏம்மா என்னம்மா முடிவு எடுத்திருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும்?
நாங்க என்ன முடிவு எடுத்துருக்கோம்?
என்னம்மா எடுத்திருக்கீங்க?
அதான் அவங்க வாழலைன்னா பிரிச்சு விட்ருக்க.
என்னம்மா பெரியவங்க நீங்களே இப்படி பண்ணா எப்படிம்மா? என்னம்மா இப்படி பண்றீங்க? நான் போலீஸ கூப்பிடுவேம்மா, போலீஸ கூப்பிடுவேன். என்னம்மா இப்படி பண்றீங்க?
மேடம் காலெல்லாம்
சரி சரிம்மா போங்கம்மா. உங்கள்கிட்ட என்னாட்டி இனிமே பேச முடியாது. போங்கம்மா, போங்கம்மா, போண்டா,
முடிஞ்சு போச்சு.
சரி மேடம், போங்க.
எந்திரிச்சு போப்பா.
நீ ஆட்டோ ஸ்டாண்ட் ஓட்டுவான்.
இப்ப நம்ம அவங்கள்ட்ட எவ்வளவோ பேசி பார்த்தோம், ஆனா அவங்க சேர மாட்டேங்கிறாங்க.
பேசி பார்த்தியா?
நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம்னு ஆரம்பிச்சோம். ஆனா இது இப்படி முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி அடுத்த வாரமும் ஒரு குடும்பத்தை நடுத்தெருவுக்கு கூட்டி வந்து அதை 4 லட்சம் பேருக்கு போட்டு காட்டி அவங்க மண்டையை உடைச்சு அக்கு வேற ஆணி வேற வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது அருண்குமார்.